எதை குறித்தும் கலங்கி திகைத்து பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்காக எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே ரெஸ்டோர் செய்திருக்கிறார். முழு மனுக்குலத்தையுமே சிலுவையில ரெஸ்டோர் பண்ணிட்டாரு.
तो आप कोई भी बात को लेकर चिंता करने की, दुख होने की आवश्यकता नहीं है, क्योंकि यीशु मसीह सारे बातों को जो है क्रूस पर रेस्टोर कर दिए हैं।
அவருடைய மரணம், உயிர்த்தெழுதல், அவருடைய ரத்தம் சிந்துதல் எல்லாமே நம்முடைய ரெஸ்டோரேஷனுக்கு தான் தேவைப்பட்டுச்சே தவிர நம்மை மன்னிப்பதற்கு தேவையில்லை.
तो यीशु मसीह का लहू बहाना, मृत्यु को देखना और जी दोबारा से जी उठना, ये सारा चीज जो है रिस्टोर करने के लिए है, केवल हमें क्षमा करने के लिए नहीं और बल्कि हमें रिस्टोर करने के लिए भी है।
அவர் நம்மை மன்னித்ததினால்தான் குமாரனையே நமக்காக அனுப்பினார். பிதா நம்மை மன்னித்ததினால்தான் குமாரனையே அனுப்பினார். கோபம் இருந்துச்சுன்னா யாராவது குமாரன் அனுப்புவாங்களா?
और पिता परमेश्वर जो है हमें क्षमा कर दिए हैं, इसीलिए अपना निज पुत्र, अपना प्रेमी पुत्र को ही इस संसार पर भेजे हैं हमारे लिए। अगर हम क्षमा नहीं किए तो खुद का बच्चा को जो पुत्र को कोई भेजेंगे क्या?
ஆஹ் உங்களுக்காக மரிப்பதற்கு அவர் தன்னுடைய குமாரன் அனுப்ப முடியுமா? மனசுல கோவத்தை, பயங்கரமான கோவத்தை, நீ பாவம் பண்ணிட்டடா அப்படின்னு கோவத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்காக தான் குமாரன் அனுப்ப முடியுமா? அவ்வளவு கோவம் இருக்கிறவரு.
उतना मन में क्रोध रहते हुए पिता परमेश्वर जो है अपने पुत्र को भेजेंगे क्या इस संसार में?
அப்ப அவர் மனதுல வந்து கோபம் இல்ல பாருங்க. அவர் ஏற்கனவே தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச வசனம்.
तो तो परमेश्वर का मन में जो है क्रोध नहीं था, प्रेम इतना था, इसीलिए अपना एकलौता पुत्र को ही इस संसार में दे दिया है। और जो कोई उस पर विश्वास करे वह नाश ना हो परंतु अनंत जीवन पाए। ये वह वचन जो है यूहन्ना में लिखा हुआ है, ये सारे जन को जानता वाला वचन है।
அப்ப உங்களை மன்னிப்பதற்கு, உங்களை மன்னிக்கிறதற்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தேவையில்லை. ஆனா உங்களை ரெஸ்டோர் பண்ணணும் பாருங்க. நம்ம இழந்து போன அந்த ஸ்தானத்தையும், நம்ம இழந்து போன அதிகாரத்தையும், மனுக்குலம் இழந்து போன, அதாவது மனுக்குலம் வந்து மரித்து போய்விட்டது. சொல்ல போனா it's dead. ஏன்னா நம்ம சைட்ல இருந்து ஒரு சதவீதம் கூட தேவனிடத்துல இருந்து கை தூக்கி கையை கையை கூட நீட்ட முடியாது என்னை காப்பாத்துங்கன்னு. ஏன்னா அந்த அந்த ஒரு மரண மரித்த ஒரு நிலைக்கு போயிட்டோம். அங்கிருந்து நம்மளை மீட்கிறதுக்கு, ரெஸ்டோரேஷனுக்கு தான் அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், அவருடைய ரத்தம் சிந்துதல், இது எல்லாமே தேவைப்படுகிறது.
तो देखिए, मनुष्यों को क्षमा करने के लिए प- यीशु मसीह का लहू का जरूरत नहीं था। मनुष्य जो है मानव जाति जहाँ एक मरा वो मरा हुआ स्थिति में थे, हम अपने हाथ को भी दिखाकर हमें बचाव करके बोलने का जगह पर ही नहीं थे, एकदम डेड में थे। वहां से हमें रिस्टोर करने के लिए, वहां से दोबारा सा जिस जगह पर हम खोए गए थे वहां पर दोबारा सा लौटाने के लिए ही यीशु मसीह का लहू बहाना और मृत्यु को देखना और दोबारा से जी उठने का बात था।
அப்ப பாருங்க, இயேசுநாதர்கிட்ட ஒரு மனுஷனை கொண்டு வராங்க. அவன் வந்து திமிர்வாதக்காரனா இருக்கிறான். அவனை நாலு பேர் சேர்ந்து அப்படியே கட்டிலோட தூக்கிட்டு வராங்க.
तो अम, यीशु मसीह के पास आके एक व्यक्ति को लाते हैं, वह बहुत ही कठोर व्यक्ति था।
இல்ல, அவன் திமிர்வாதக்காரன். க- திமிர்வாதக்காரன்னா மு- மு- முடக்குவாதம் வந்துருச்சு, பேரலைஸ் വ്യക്தி.
अ, एक पैरालाइज्ड व्यक्ति को जो है यीशु मसीह के पास लाए हैं, उसको नहीं आ पाया तो उसको बेड से ही उठाकर लोग लाते हैं।
அஹ் நாலு பேர் சேர்ந்து ஒருத்தனை தூக்கிட்டு வந்தாங்க.
तो चार जन आकर उसे उठाकर लाए।
இயேசுநாதர் அவனை பார்த்துட்டு என்ன சொல்லனா, எப்பா உன் பாவம் எல்லாம் மன்னிச்சிட்டேன்ப்பா, நீ பரலோகத்துக்கு வருவ, நீ செத்து போனதுக்கு அப்புறம் பரலோகத்துக்கு வருவேன்னு சொல்லல.
तो यीशु मसीह उसको देखकर इस प्रकार नहीं बोले कि मैं तेरी सारे पापों को क्षमा कर दिया है, तू परलोक रा, स्वर्ग राज्य पर आ जाएगा, ऐसा नहीं बोले।
அவனுக்கு மாறா இயேசு சொன்னாரு, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னாரு. பாருங்களேன், பாவத்தின் மன்னிப்பிற்கும் ரெஸ்டோரேஷன், அவனுடைய அவன் முந்தாடி எப்படி இருந்தானோ அதே மாதிரி அவனை மறுபடியும் நடக்கிறவனா மாத்துறாரு பாருங்க. அதுதான் மன்னிப்பு, ரெஸ்டோரேஷன், அதுதான் ரொம்ப முக்கியம் அங்க.
तो तो यीशु मसीह वो व्यक्ति को देखकर इस प्रकार बोलते हैं कि तू तेरा पाप क्षमा हो गया है, तू अपने बेड से उठकर चलो करके कहते हैं। वहां पर यीशु मसीह क्षमा भी करते हैं, क्षमा कर कर नहीं ऐसी नहीं छोड़ते, पहले वो व्यक्ति कैसा था उसी प्रकार उसको दोबारा सा लौटा देते हैं, रिस्टोर करते हैं।
அப்ப பாவ மன்னிப்புங்கிறது ரெஸ்டோரேஷன்ல தான் இருக்குது.
तो पाप को क्षमा करना किस पर निर्धारित है बोलने से रिस्टोरेशन में ही है।
அப்ப தேவனுடைய நீதி, தேவன் நமக்கு நீதி செய்ய போறாரு, ஆண்டவர் உங்களுக்கு நீதி செய்ய போறாரு அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கணும், நம்மள ரெஸ்டோர் பண்ண போறாருன்னு அர்த்தம்.
तो परमेश्वर हमारे लिए एक धार्मिक काम करने जा रहे हैं, सो बोले सोचेंगे बोलेंगे तो आप यह सोच लीजिए कि हमारे हमें जो है रिस्टोरेशन करने जाते हैं।
இதை ஏன் இவ்வளவு ஆழமா உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா, இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெரசி போய்கிட்டு இருக்கு. ஹெரசி நம்ம மனதுல எல்லாம் போட்டாங்க. என்னன்னா, பிதாவாகிய தேவன் வந்து பயங்கர கொடூரமானவரு, அவர் ரொம்ப கோவக்காரரு, அவர் பயங்கரமா அவர் அவரால வந்து சகிக்க முடியாது, அவர் வந்து ரொம்ப எரிச்சல் உள்ள தேவனு, அவர் அப்படியே கொன்னு புட்டுருவாரு, இப்படின்லாம் நம்ம மைண்ட்ல ஏத்திட்டாங்க. இயேசுவை எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, இயேசு ரொம்ப நல்லவரு, இயேசு வந்து ரொம்ப சாஃப்ட், அவர் தான் வந்து பிதாவோட கோபத்தையே தணிக்கிறாரு. இப்படி வந்து ரெண்டு பேருக்கும் இவங்க பிதா குமாரன் பரிசுத்தாவிக்கு நடுவுலயே ஒரு என்ன சொல்லிட்டா, என்ன எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட் ஐடியாலஜியை கிரியேட் பண்ணிட்டாங்க நம்ம மைண்ட்ல, நம்ம மனதுல.
तो मैं इस बात को क्यों आपको मैं गहराई से बताना चाहता हूँ बोलने से, एक मसीही जो अ, एक ग्रुप में हमें अ, इस प्रकार बताया है कि पिता जो है बहुत कठोर है, बहुत गुस्सा वाला है, अ, उनसे जो है पाप आके सहा नहीं जाएगा, अ, इस प्रकार कहते हैं। और यीशु मसीह के बारे में बोलते हैं कि अ, वह बहुत स सॉफ्ट है, अ, अच्छे हैं और वो आके पिता का गुस्सा को जो है म कंट्रोल क मतलब काबू में रख अ अ, करते हैं। और प पवित्र आत्मा के बारे में, इन तीनों के बारे में एक गलत एक आइडियोलॉजी जो है वो एक मसीही ग्रुप में है और वो उसी प्रकार हमें समझा समझा कर भी रखे हैं।
ஆஹ் அப்ப அஹ், எத்தனை பேர் இது இப்படி நம்பி இருந்திருக்கீங்க? சும்மா ஒரு ஒரு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு தம் போடுங்க. இப்படிதான் நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பிதாவாகிய தேவன் பயங்கர கோபக்காரர், இயேசு வந்து ரொம்ப ஒரு மாதிரி சாஃப்டான ஆளு, அவர் கொஞ்சம் பரவாயில்ல, அவர் அவரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனா பிதா ரொம்ப கொடூரமானவருங்க, அவர் பயங்கர கோபக்காரர் ஆண்டவருங்க, அஹ் அவர்கிட்ட யாரும் நெருங்க முடியாதுங்க, அவர் பக்கத்துல போறதே கஷ்டங்க. அஹ் இப்படியெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்த குரூப் எல்லாம் இருக்குது.
तो कौन क- कितने लोग जो है यह बात को जो है विश्वास करते थे कि पिता बहुत ही कठोर है और उनके पास भी हम नजदीक भी नहीं जा सकेंगे, लेकिन मसीह जो है अ, सॉफ्ट है, हम उनसे ब- सब कुछ ब, बोल सकते हैं। इस प्रकार का सोच के साथ कितने लोग थे? एक हैंड राइज करिए।
அஹ் அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து இ- இ- இயேசு சொல்றாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். என்- நான் நான் யாருன்னு நீங்க பாக்குறீங்கல்ல, இதான்டா ஃபாதர்ன்றாரு. இப்படித்தான்டா அவரும், அவருடைய குணமும் இதேதான். நீ என்னை பா என்னை கண்டவன் பிதாவை கண்டான், அதுக்கு தான் சொன்னாரு.
लेकिन यीशु मसीह कहते हैं जो मुझे देखा वह मेरे पिता को भी देखा।
அப்ப உங்களுக்கு இது இது நல்லா புரியணும் பாருங்க, நீங்க உங்க மனதுல நல்லா புரியணும். பிதா, குமாரன், பரிசுத்தாவி, இந்த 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 மூவருக்குள்ளயுமே என்ன கிடையாதுன்னா டிஃப்ரெண்ட் ஐடியாலஜியே கிடையாது. இவங்க ஒருத்தரை ஒருத்தர் அப்படியே ரெசம்பிள் பண்றாங்க. ஃபாதர் யாரா இருக்காரோ அதுதான் பி- குமாரன் இருக்கிறாரு. குமாரனை ப- குமாரன் யாருன்னா ஃபாதர் அப்படியே உள்வாங்கி அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்றவரு. புரியுதுங்களா?
तो आप अ, इन ये तीनों जो है एक ही है, पिता पुत्र पवित्र आत्मा तीनों एक ही समान ही रहते हैं, तीनों अपने आप एक दूसरे को ही दर्शाते हैं।
ம். அதனால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தவறான புரிதல்ல இருந்து உங்களை வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக தான் இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
आपके अंदर जो गलत विचार था इनके बारे में, उनसे वो, वो चीज से बाहर लाने के लिए ही मैं इन बातों को कहता हूँ।
ஏன்னா இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயம் எப்படி நம்புதுன்னா, இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினதே பிதாவுக்காக தான், பிதாவால மன்னிக்க முடியாது, ரத்தம் இல்லாம பிதாவால மன்னிக்க முடியாதுன்னு நம்புறாங்க.
लेकिन मसीह लोग ये, यह सोचते हैं कि पिता जो है क्षमा करते हैं यह लहू के द्वारा, लहू बिना लहू बहाए ये क्षमा नहीं मिलता है।
ஆனால் நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும், ரத்தம் சிந்துதல் பிதாவுக்கு தேவைப்படல. ரத்தம் ஏன் சிந்தப்பட்டுச்சு? பழைய ஏற்பாட்டிலையுமே அங்க ஒரு பிளட் பிளட்ட கொண்டு வர சொல்றாரு, ரத்தத்தை கொடுக்க சொல்றாரு. எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டாங்க, எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, கிறிஸ்தவ சமுதாயத்துல பிதா வந்து ரத்தம் பார்க்காம மன்னிக்க முடியாது அவரால், அவர் ரத்தம் பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
तो म- लहू बहाना ही क्षमा क्षमा करने का म, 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 मतलब नहीं है। पुराने नियम में भी लहू बहाया वाला जगह बहुत सारे जगह में है। इसको वो वो सोचते हैं, मसीह लोग इस प्रकार सोच लेते हैं कि पिता परमेश्वर को जो है बिना लहू बहाए क्षमा नहीं कर सकेंगे।
ரத்தம் தேவனுடைய தேவை அல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் உங்களை மன்னிச்சிட்டாரு, ஏற்கனவே மன்னிச்சதுனாலதான் அவர் அப்படி ஒரு ஆப்ஷனே அங்க ஏற்படுத்துறாரு. ஏன் நான் உன்னைய மன்னிச்சிட்டேன், ஆனா நான் மன்னிச்சத உன்னோட உன்னுடைய மனசாட்சி, அதாவது உங்களுடைய கான்சியஸ்னஸ்க்கு அது என்ன செய்யணும்னா தெரியணும். அதான் ரொம்ப முக்கியம்.
तो लहू बहाना परमेश्वर को जरूरत नहीं है। परमेश्वर ने हमें क्षमा कर दिए हैं, क्षमा करके ही अपने पुत्र को भेजे हैं। वह ज- यीशु मसीह जो लहू बहाया, वह लहू हम हम समझने के लिए है, हमारा हृदय में हम कॉन्शियस में हम समझना है।
ம். நீங்க மன்னிக்கப்பட்டதை நீங்க உணரணும்ல. உங்களுக்கு உணர்றதுக்கு மனிதன் முழுக்க முழுக்க சரீரத்துக்கு அடிமையாகி போனதுனால இப்ப அவனுக்கு வந்து கண்ணால ஏதாவது ஒண்ண பார்க்கணும், இந்த கண்ணுல ஒண்ண பார்க்கணும். அப்பதான் அவனுக்கு ஆத்துமால என்ன உணர முடியும்னா அவன் ஒரு விஷயத்தையே ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா மேன் வந்து சென்சஸ், இந்த ஃபைவ் சென்சஸ்க்கு அடிமையாயிட்டான். சரீரத்துல இருக்கிற ஃபைவ் சென்சஸ்க்கு அடிமையாயிட்டான்.
तो मनुष्य जो है देखना है, मनुष्य अपने आप को फ- फील करना है कि हाँ परमेश्वर से मैं क्षमा पा लिया हूँ। यहाँ मनुष्य जो है केवल नजर से देखने से ही विश्वास अपने आत्मा पर वह विश्वास करेंगे। इसीलिए जो है ये म- परमेश्वर ने अपने पुत्र के द्वारा अपना संसार में जो लहू बहाने के लिए अ, किया। और हम जब हम देखते हैं तभी हम विश्वास करते हैं, क्योंकि हमारा जो फाइव सेंस है ना, उसी में ही हम अ, मनुष्य जो है उस पर ही हम रहते हैं।
ஆஹ் ம், இப்ப பாருங்க, அதுக்கு நான் வசனத்தை ஆதாரத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. Blood is the not the need of the God, blood is not the need of the Father, blood is the need of man அப்படிங்கிறதுக்கான வசன ஆதாரத்தை காட்டுறேன் பாருங்க.
लहू जो है परमेश्वर के लिए जरूरत नहीं है, मनुष्य के लिए जरूरत है। इस पर मैं एक वि- वचन को देव आपको बताऊंगा।
எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம், எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கவனிங்க. ஆஹ், ஒன்றாவது வசனம். இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே பலிகளினாலே அவைகள் செலுத்த வருகிறவர்கள் ஒரு காலும் பூரணப்படுத்த மாட்டாது. பூரணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள், இரண்டாவது வசனம், ஆராதனை செய்கிறவர்கள் ஒரே தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி, நல்லா கவனிக்கணும், பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகள் செலுத்தப்படுகிறது நிறுத்தப்படும் அல்லவா அப்படின்னு எழுதுறார் பவுல்.
इब्रानियों के दसवां अध्याय पहला वचन से पढ़ते हैं, पढ़ेंगे। क्योंकि व्यवस्था जिसमें आने वाली अच्छी वस्तुओं का प्रतिबिंब है पर उनका असली स्वरूप नहीं, इसलिए उन उन एक ही के प्रकार के बलिदानों के द्वारा जो प्रतिवर्ष अचूक चढ़ाए जाते हैं, पास आने वालों को कदापि सिद्ध नहीं कर सकती, नहीं तो उनका चढ़ाना बंद क्यों ना हो जाता। इसलिए जब सेवा करने वाले एक ही बार शुद्ध हो जाते तो फिर उनका विवेक उन्हें पापी ना ठहराता।
உம் போதும்.
परंतु
இப்ப அவர்களுடைய மனசாட்சி நல்லா கவனிக்கணும். அவங்களுக்கு பாவங்கள் உண்டு என்று உணர்த்தும் மனசாட்சி. அந்த மனசாட்சி உள்ள ஒண்ணு இருக்கு பாருங்களேன். மனசாட்சின்றதுதான் கான்சியஸ்னஸ் சொல்றோம். நம்முடைய கான்சியஸ்னஸ் சொல்லுமா.
तो हम हमारे अंदर जो कॉन्शियसनेस है, जो महसूस करते हैं ना मन को, जो हम पाप कर दिए करके एक सोच हमारा दिल में रहता है, उसी को कहते हैं कॉन्शियसनेस।
உங்க மனசாட்சின்றது உள்ளுக்குள்ள விவேக்குன்றது தான் பாருங்க. அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப உங்களை எப்பயுமே உங்களை என்னன்னு தான் டிசைட் பண்ணுதுன்னா, நீ பாவி, நீ பாவி, நீ பாவின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு பாருங்க. உங்களுக்குள்ள நான் மன்னிக்கப்பட்டு விட்டேன்ற அந்த உணர்வை அந்த பிளட் அங்க அப்படி அவன் கட் பண்ணி அந்த பிளட் அங்க போய் ஊத்துறான் பழைய ஏற்பாட்டுல. அந்த பிளட் அவன் பார்க்கும்போது அவனுக்குள்ள அவன் மனசாட்சிக்குள்ள ஒரு மாற்றம் வரணும். என்னன்னு, நான் என்ன பண்ணப்பட்டு விட்டேன், மன்னிக்கப்பட்டு விட்டேன் அப்படின்ற உணர்வை நீங்க அடையணுங்கிறதுக்காக தான் பிளட்ட வந்து கொடுக்க சொன்னாரே தவிர பிளட் அவருக்கு தேவையில்லை, அவர் மன்னிக்கிறதுக்கு பிளட் தேவையில்லை.
तो हमारा विवेक जो है भीतर से हमें इस प्रकार आवाज देते रहेगा कि तू पापी है, तू ये गलत काम कर दिया है, इस प्रकार का जो है गिल्टी कॉन्शियस हमें लाते रहेगा। इसीलिए पुराने नियम में परमेश्वर कहते हैं कि तू उसे काटो और उसका लहू को छिड़का दो करके। जब मनुष्य उसका लहू बहता वाला देखता है तो अपने मन में, अपने विवेक में ये सोच लेता है कि हाँ, मेरा पाप शुद्ध, पाप से मैं क्षमा पा लिया हूँ, मैं शुद्ध हो गया हूँ, वो लहू को देखकर उनके आत्मा में ये बात को विश्वास करते हैं। इसीलिए परमेश्वर को जो है, परमेश्वर को लहू जरूरत नहीं है, हम उसको देखकर विश्वास करना है, हमें वि- हमारे विवेक में जाना है ये बात, इसीलिए परमेश्वर ने लहू को अ, द- बहाए।
இப்ப ப- அந்த வெள்ளாட்டுக்கடா, காளை, இளங்காளை இதனுடைய ரத்தம் அவன் பார்க்கும்போது அவனுக்கு அந்த அந்த உணர்வை கொடுத்துச்சு. ஆ, நான் மன்னிக்கப்பட்டு விட்டேன்ற உணர்வை கொடுத்துச்சு. நான் வந்து ஆஹ், அவனோட மனசாட்சியை வந்து அது என்ன பண்ணுச்சுன்னா கிளீன் பண்ணுச்சு. ஆனா அது பெர்மனண்டா கிளீன் பண்ணலையா? நல்லா கவனிக்கணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்ப நான் பேசுறது. ஆஹ், அது பர்மனண்டா அவனுக்கு என்ன ஒரு கான்சியஸ்னஸ் கொடுக்கலையானா, என்ன ஒரு கான்சியஸ்னஸ் அவனுக்குள்ள கொண்டு வரலையானா, I am forgiven forever, இனி நான் பாவியே அல்லன்ற உணர்வை வந்து அவனுக்கு என்னைக்கும் கொடுக்கலையா. அது டெம்பரவரியா அவனுக்கு ஒரு ஹீலிங்கை கொடுத்துச்சான்.
जो वो बछड़े का जो लहू है वो मनुष्य को जो है टेम्पररी ही उसको मैं पाप से शुद्ध हो गया हूँ करके उनका विवेक में सिर्फ वो टेम्पररी ही ज- गुस्सा म- मन में था, लेकिन मैं परमानेंट हमेशा के लिए मैं शुद्ध हूँ, मैं प, परि, प, पवित्र हूँ, मैं मेरा पाप क्षमा हो गया करके वह वि, उसके विवेक के अंदर नहीं आ नहीं आ पाया।
ஆனா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நல்லா புரியணும். இப்பதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் வர. இப்ப பிளட் ஆஃப் ஜீசஸ் எதுக்கு அப்படின்னா, அவர் உங்களுடைய ஆத்துமாவுக்கு உள்ள அவர் தன்னுடைய ரத்தத்தை தெளிக்கிறார். உங்க சோல்ல அவருடைய பிளட்டை தெளிக்கிறதன் மூலமாக உங்களுடைய சோல்ல பெர்மனண்டான ஒரு ஃபெய்த்தை கொடுக்கிறார். அது என்னன்னா, நான் என்றென்றைக்கும் மன்னிக்கப்பட்டவன், ஐ அம் ரெஸ்டோர்ட் அப்படிங்கிற உணர்வு அவர் உங்களுக்கு கொடுக்கிறாரு.
लेकिन यहाँ देखिए यीशु मसीह का लहू किस बात को दि- दिखाता है बोलने से, यीशु मसीह का लहू आपके प्राण में जाकर आपकी आत्मा में आपकी आपको उनके लहू को छिटकता है। जब वो लहू आपके प- प्राण में छिटक छिटका जाते हैं तब आपको यह विश्वास होता है कि हाँ, मैं प- हमेशा के लिए निरंतर जो है मैं पाप से क्षमा पा लिया हूँ, यह आपके विवेक में जाता है।
இந்த இந்த கன்ஃபர்மேஷனை தான் அந்த ஆடு, வெள்ளாட்டுக்கடா இதனுடைய ரத்தங்கள் வந்து அவனோட அவனோட கான்சியஸ வந்து கிளீன் பண்ண முடியலையா. பெர்மனண்டா I am forgiven, I am God's child, நான் எப்பவுமே தேவனுடைய புள்ளதான், நான் எப்பவுமே அவருடைய சந்ததி தான், நான் அவருடைய ராஜ்யத்துக்குரியவன் தான் அப்படிங்கிற கான்பிடன்ஸ் அவனுக்கு அது கொடுக்கவே இல்லையா. ஆனா the blood of Jesus வந்து உங்க சோல்ல ஒரு கான்பிடென்ட்ட கொடுக்குதான். அது என்னன்னா, you are the son of God and you are the image of Godங்கிற confidence, you are forgiven, நீ ரெஸ்டோர்ட் அப்படிங்கிற உணர்வை உங்களுக்கு பெர்மனண்டா ஏற்படுத்துமா.
तो वे, वो बछड़ा बछड़े का जो लहू मनुष्य को यह बात को नहीं समझाया था कि मैं हमेशा के लिए क्षमा पाया वाला व्यक्ति हूं करके नहीं पाया, लेकिन यीशु मसीह का लहू जो है हमें यह वि- व- दिल हमारे प्राण में यह विश्वास दि- दिलाते हैं कि हाँ, मैं हमेशा के लिए मैं क्षमा पाया, क्षमा पा गया, मेरे पापों से पा लिया हूँ और मैं परमेश्वर का संतान हूँ, मैं परमेश्वर के राज्य को जो है राज्य को पाया वाला अ, व- व्यक्ति हूँ। इस प्रकार का विश्वास को यीशु मसीह का लहू के द्वारा हम पाते हैं।
இப்ப கவனிங்க, இயேசுவின் ரத்தம் என்ன கொடுக்குதான்னா, வசனம் பதினஞ்சு பா- பாருங்க. வசனம்
यीशु मसीह का लहू हमें क्या देता है?
ஃபோர்டீன் ஃபோர்டீன் படிமா. ஃபோர்டீன் ஃபோர்டீன்.
यीशु मसीह का लहू हमें क्या दे- देता है, इसको हम पंद्रहवा चौदह वचन में पढ़ेंगे, इब्रानियों का दस का चौदह।
ம்.
क्योंकि उसने एक ही चढ़ावे के द्वारा उन्हें जो पवित्र किए जाते हैं सर्वदा के लिए सिद्ध कर दिया है।
ம். தமிழ்ல தமிழ்ல பாருங்க, பதினாலாவது வசனம். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஆ, ஒரே பலியினாலே ஒரே பலியினாலே அவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். எல்லாம் இப்ப உங்க ஆடியோ ஓபன் பண்ணுங்க.
और सर
உங்க ஆடியோ ஓபன் பண்ணி என் கூட சேர்ந்து சொல்லுங்க, நான் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
நான் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
நான் என்றென்றைக்கும் பூரணப்பட்டிருக்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே
என்றென்றைக்கும் பூரண இயேசு
இயேசு
இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே
கிறிஸ்து இரத்தத்தினாலே
நான் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
நான் என்றென்றைக்கும்
என்றென்றைக்கும்
பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
நான் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தப்பட்டேன்.
பூரணப்பட்டிருக்கிறேன்.
நான் பாவி அல்ல,
பாவி அல்ல,
நான் நீதிமானாக இருக்கிறேன்.
நான் நீதிமானாய்
நீதிமானாக
நான் நீதி
நான் நீதிமானா.
இருக்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்
இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்
இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்
என்னை என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறது.
என்றென்றைக்கும்
என்னை
என்னை என்றென்றைக்கும்
என்றைக்கும் பூரண
என்றென்றைக்கும் பூரணப்படுத்தியிருக்கிறது.
பூரணப்படுத்தி இருக்கிறது.
ஆமென்.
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 சோ இப்ப இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம ஆட்களுக்கு இந்த வசனங்களுடைய டெப்த் தெரிய மாட்டேங்குது. பிளட் ஆஃப் ஜீசஸ் நமக்கு லைஃப்ல என்ன பண்ணிருக்குன்றதே தெரியல. இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஆளை வந்து சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்து நம்ம வியாதியோட வர்றான், அவனை கூட்டியாந்து சர்ச்சில் உட்கார வச்சிடுறான்.
तो अभी देखिए हमारे लोगों को जो है क्या समस्या है बोलने से प- यीशु मसीह का लहू के बारे में कि अच्छी रीति में सही समझ नहीं है। एक व्यक्ति अगर म, रोगी है तो उसको लाकर कलीसिया पर बैठा देते हैं।
அவனுக்கு சொல்றோம், இயேசுநாதர் உன் பாவத்தை மன்னிச்சுட்டாருன்னு சொல்றோம்.
उसको हम यह कहते हैं कि यीशु मसीह का ब- यीशु मसीह का ल- यीशु मसीह जो है आपका पाप को क्षमा कर दिए।
அவனுக்கு அவனுக்கு சொல்றோம், நீ இப்ப இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, எல்லாம் சொல்லி தரோம். Right, very good, okay.
उसे कहते हैं कि तू ये गलत काम, ऐसा ये नहीं करना, वो नहीं करना, वो सब सिखाते हैं, वो सब सही है।
ஆனா திரும்ப திரும்ப அவனுக்கு ஒரு விஷயத்தை வந்து மண்டையில போட்டுக்கிட்டே இருக்கும். என்னன்னா, ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேளு, இன்னைக்கு காலையில நீ மன்னிப்பு கேட்டியா, இன்னைக்கு காலையில நீ அவர் ரத்தத்தால கழுவப்பட்டியா, ஏ ஒரு தடவை கழுவப்பட்டா என்றென்றைக்கும் கழுவப்பட்டு விட்டேன் அப்படிங்கிறது தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். I am forgiven forever அப்படிங்கிறது தான் அந்த வசனம். இப்ப வாசிங்களே ஒண்ணு, என்றென்றைக்கும் பூரணப்படுத்துறாரு.
नेक्स्ट वो व्यक्ति से हम यह बोलते हैं कि तू परमेश्वर से जो है क्षमा मांगना चाहिए अपने गलतियों के लिए। तो सुबह मांगा क्या, शाम को मांगा, इस तरह बार बार जो है उससे हम यह बोलेंगे कि तू अपने गलतियों के लिए क्षमा मांगो। मैं कहता हूँ एक बार यीशु यीशु मसीह का लहू हम पर छिटका छिटक गया है तो हम उसी समय ही परिपूर्ण रीति से छुटकारा को और क्षमा को पा लिए हैं। अभी जिस प्रकार एक वचन को पा- पढ़े हैं, हम सर्वदा के लिए सिद्ध सिद्ध कर दिए गए हैं।
அதனாலதான் சர்ச்சுக்கு ப- இருபது வருஷம் முப்பது வருஷம் போறவன்ட்ட கூட இன்னைக்கு செத்தால் எத்தனை பேர் பரலோகம் போவீர்கள்னா ஒரு பேர் கை தூக்க மாட்டேங்கிறான். ஏன்னா எவனுக்குமே நம்பிக்கை வர மாட்டேங்குது. ஏன்னா அவனுக்கு நம்ம மண்டைக்குள்ள என்னதான் போட்டுக்கிட்டே இருக்கோம்னா, நீ திருப்பி திருப்பி ஏய் நீ இப்பயும் பாவிதான், ஏய் நீ நேத்தும் பாவிதான், ஏய் நீ நாளைக்கும் பாவிதான், நீ என்னைக்குமே பாவிதான், நீ பரலோகம் போற வரைக்கும் நீ பாவிதான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு எதை இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு செய்யணும்னு அவரு செஞ்சாரோ அதையே இன்னைக்கு செய்ய விட மாட்டேங்கிறாங்க.
तो अभी भी कलीसिया में जाकर कोई सवाल करेंगे तो आ, आज मरने से तो कहाँ जाएगा पूछेंगे, तो सवाल पूछेंगे तो कोई भी किसी भी कोई भी व्यक्ति जवाब नहीं देंगे। क्यों बोलने से उनके अंदर हम ऐसा अ, बा, बात विषय उनके अंदर है कि मैं पा, पापी हूँ, मैं आज पापी अ, गलत किया, कल गलत किया। मैं एक बार यीशु मसीह जो लहू को छिटका दिया तो तभी हम क्षमा पा लिए हैं। यह चीज को करने हम देते ही नहीं है।
எத்தனை பேருக்கு புரியுது நான் பேசுறது? பாஸ்டர் நீங்க சொல்றது எங்களுக்கு நல்லா புரியுது பாஸ்டர்.
कितने लोग कहते हैं कि पास्टर जो बात आप कहते हैं मुझे अच्छी रीति में समझ आता है।
ம். அந்த இந்த வசனங்களுடைய அர்த்தங்கள் புரியணும். ஏன் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ரெஸ்டோரேஷன் செய்யுது பாருங்க. உங்க சோலை வந்து ரெஸ்டோர் பண்ணுது, உங்களுடைய கான்சியஸ்னஸ் ரெஸ்டோர் பண்ணுது.
आप यीशु मसीह का लहू जो है पुराने नियम और नया नियम दोनों में हमारे गलतियों को जो है हमारे प्राण को अ, हमारे सोल को जो है रेस्टोर करते हैं।
ரெஸ்டோரேஷனுக்கு தான் அந்த பிளட் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா உங்க சோலுக்குள்ள உங்க சோல் ஒரு பிரமாணத்துக்குள்ள போயிருச்சு, உங்களுடைய கான்சியஸ்னஸ் போய் ஒரு பிரமாணத்துக்குள்ள போய் மாட்டிக்கிச்சு. இப்ப அந்த பிரமாணத்திலிருந்து உங்களை மீட்டு வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் பிளட் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் தேவை.
अभी आपका प्राण जो है एक न- एक प्रमाण में जाकर द- दबा था, उससे हम ब- बाहर आने के लिए ही यीशु मसीह ने अपने लहू को बहाकर हमें बाहर लाए हैं।
அதுக்குத்தான் அந்த பிளட்டோடைய அவசியம். சோ இப்ப அந்த பிளட் உங்களை அந்த பிரமாணத்திலிருந்து, எந்த பிரமாணம்? எப்பயுமே பாவங்கள் உண்டு, பாவி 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 பாவிங்கிற அந்த பிரமாணத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கிருச்சு அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு முதல்ல வரணும். Yes, I am forgiven forever. நான் என்றென்றைக்கு மன்னிக்கப்பட்டவன்.
हमारे प्राण में यह सोच है मैं पापी हूँ पापी हूँ, यह सोच से हम बाहर आने के लिए ही यीशु मसीह का लहू का जरूरत पड़ा।
இத சொல்லி கொடுக்கறதுக்கா, இத சொல்லி கொடுத்தா தான் நம்மள என்னன்னு சொல்லிடுறாங்கன்னா, இவர் கிருபை பிரசங்கி, இவர் மக்களை பாவம் செய்யலாம்னு சொல்றாரு, நீங்க என்றென்றைக்கு மன்னிக்கப்பட்டுட்டீங்கன்னு சொல்றாரு, இவர் கிருபை பிரசங்கின்னு நம்ம மேல பழிய போடுறாங்க. ஆனா அப்படி நான் கிருபை பிரசங்கினா அப்ப இதை எழுதுன பவுலும் கிருபை பிரசங்கி தான். அப்ப
तो यह बात को अगर इस प्रचार को मैं करूं तो सारे लोग मुझे कहते हैं कि ये अनुग्रह का प्रचार करने वाला है, ये तो पाप करने के लिए बोलने वाला प्रचारक है, इस प्रकार बोलते हैं। अगर मैं बोलता हूं तो पौलुस भी यही वचन को लिखा वाला पौलुस भी अनुग्रह का प्रचार करने वाला ही था।
நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, உங்களுடைய ஸ்டாண்டர்டே மாறுது. நீங்க வந்து அவருடைய பிளட் உங்களை ரெஸ்டோர் பண்ணி உங்களை வந்து ரெஸ்டோர் பண்ணி உங்களை வந்து இது பண்ணும்போது நீங்க உங்களுடைய ஸ்டேட்டே மாறுது. உங்களுடைய ஸ்டேட் ஸ்டேட்டே மாறுது. நீங்க யார் என்பதே மாறி போகிறது.
और यीशु मसीह का लहू जब हमें क्षमा कर रिस्टोर जब कर देते हैं ना, तब हमारा लेवल बढ़ जाता है, हमारा स्टैंडर्ड जो है बढ़ जाता है।
நீங்க வேற மனுஷனா மாறிடுறீங்க.
आप दूसरे मनुष्य में बदल जाते हैं।
நீங்க அதுக்கப்புறம் நான் சொல்றேன், நீங்க மனுஷனே கிடையாதுங்கிறேன், நீங்க மனுஷனே கிடையாதுங்கிறேன்.
तो मैं कहता हूं तब आप मनुष्य ही नहीं हैं।
அதனாலதான் பவுல் எழுதுறாரு, ஒண்ணு கொரிந்தியர்ல எல்லாம் எழுதுறாரு, நீங்கள் இன்னும் மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்களே என்றார். இன்னும் மனுஷன மாதிரி பிஹேவ் பண்ற அப்படின்னு கேக்குறாரு.
इसीलिए पौलुस आके कहते हैं कि पहला कुरिन्थियों में तो आप लोग क्या अभी भी मनुष्य के रीति में रहते हैं?
அப்பனா என்ன சொல்ல வர்றாரு? நீ மனுஷ கேட்டகிரியே இல்லையே, நீ கேட்டகிரியே வேறையாச்சே, நீ வானத்துக்குரியவனாச்சே, நீ வானத்துக்குரிய கேட்டகிரியில வந்துட்டியேன்றாரு.
तू तो अब मनुष्य ही नहीं है, मनुष्य की कैटेगरी में ही नहीं है, तू जो है स्वर्ग का कैटेगरी वाला है।
சோ இதை நம்ம இன்னும் எக்ஸ்பிளைன்டா நான் உங்களுக்கு நாளைக்கு கண்டினியூ பண்றேன். இதை இன்னும் நல்லா டீப்பா உங்களுக்கு நான் இன்னும் சொல்லித்தரேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா நீங்க ஐ ஆம் ஃபர்கிவன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது ஜீசஸோட பிளட் என்ன கழுவுதுன்னா அப்ப நான் என்ன ஒரு ஸ்டேட்டுக்கு வரணும், அப்ப எந்த ஸ்டேட்ல என் ஹார்ட் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கணும், புரியுதுங்களா? இப்ப ஜீசஸோட பிளட் என்ன கழுவிருச்சுன்னா நான் என்றென்றைக்கும் யாராகி விட்டேன்?
அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, பதினாலு. ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை அவர் ஒரே பலியினாலே என்றென்றைக்கும் என்ன பண்ணியிருக்காராம், பூரண படுத்தி இருக்கிறார். அப்படின்ற ஒரு ஸ்டேட்டுக்கு உங்க கான்சியஸ்னஸ் ஆக்டிவேட் ஆகணும். உங்க கான்சியஸ்னஸ் அந்த இடத்துக்கு வரணும். உங்க கான்சியஸ்னஸ் அந்த இடத்துக்கு வரலன்னு வைங்களேன், நீங்க இன்னும் சரியா பிளட் ஆஃப் ஜீசஸ பத்தி புரியலன்னு அர்த்தம் உங்களுக்கு.
और वो चौदह वचन में ऐसा लिखा है कि यीशु मसीह एक एक ही अ, चढ़ावे के द्वारा जो पवित्र किए जाते हैं सर्वदा के लिए सिद्ध कर दिए हैं। हम जो है यीशु मसीह के लहू के द्वारा सर्वदा के लिए सिद्ध हो गए हैं। यह बात हमारे विवेक में जाना है। अगर नहीं हम सही रीति में नहीं समझे हैं तो अभी तक हम ब- यीशु मसीह के लहू के बारे में गलत विचार में ही अभी भी है और हम हमेशा अ, स- पा, पाप से छुटकारा पा लिए हैं। ये बात जो है बहुत गहरा बात है। इसको लेकर मैं कल के दिन में आपको गहराई रीति से आपसे बातें करूंगा।